நமக்கு தமிழ்நாட்டில் ஏப்ரல் 14ன்னா அந்த நாளில் இந்த வெயில் அடிக்க போகுது. நம்ம அக்னி நட்சத்திரம் இது ஒரு புது வருஷத்து ஆரம்பமாகவும் இருக்குது. நம்ம விவசாய கலாச்சாரத்தில் இருந்திருந்தால் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த அக்னி நட்சத்திரம் வர்ற நாள் வாழ்க்கை முறையே மாறிப்போகுது. விவசாயத்து வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கு வெயில் காலம் வந்தால் அவனுடைய வாழ்க்கை முறையே மாற்றிக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏர் கண்டிஷனர் போட்டு ஃபேன் போட்டு உட்காந்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சுற்றுச்சூழல் என்ன நடக்குது என்ன மாற்றம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஏதோ நம்ம ஊரில் நமக்கு வெயில் காலம் வந்து தண்ணி இல்லாமல் பண்ணாங்கன்னா அப்போ தான் நமக்கு புரியுது வெயில் காலம் அனு. அப்படி இல்லை, கொஞ்சம் நீங்கள் வெளியே வந்து கொஞ்சம் உணர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், ஒரு புது தன்மை நடக்குது. அதனால் இது நாம் ஒரு புது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆரம்பமாக நாம் இது வச்சிருக்கிறோம். இந்த தமிழ் கலாச்சாரத்தில் இந்த தென் இந்தியாவில் இந்த அக்னி நட்சத்திரம் அன்று வர்றப்போ மனிதனுடைய வாழ்க்கை முறையே மாற்றிக்கணும். அவன் எந்த மாதிரி உணவு சாப்பிட்டுக்கிறான், எப்படி நடந்துக்கிறான், எந்த டைமில் எழுந்துக்கிறான், எந்த டைமில் செயல் செய்வான், எல்லாம் மாற்றிக்குவான் விவசாயத்தில் இருக்கிற மனிதன். இந்த ஒரு நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். நாம் எல்லாமே இப்போ விவசாயம் பண்ணலைன்னாலும் நாம் உயிரோடு இருக்கிறதே விவசாயினால தான். அதனால் இந்த tamil puthandu நாள் நாம் ஒரு இதெல்லாம் நமக்கு நம்ம வாழ்க்கை ஒரு புதுசாக ஏதோ ஒரு தன்மையை கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஞாபகம் நமக்கு ஒரு தூண்டுதல். இப்போ சூரியனுடைய வெளிச்சி, சூரியனுடைய தீவிரம் எல்லாமே அதிகமாக ஆக போகுது. நாம் கொஞ்சம் தீவிரமாயிடலாமா? ஆயிடலாமா? அப்படி பண்ணிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே, தமிழ் மக்கள் எல்லாமே இந்த புத்தாண்டுக்கு நம்ம ஆன்மீகத்தை தீவிரம், நம்ம உயிர் தீவிரம், நம்ம உடல் தீவிரம், நம்ம மனத்தை தீவிரம் எல்லாமே நாம் ஒரு புது நிலை கொண்டு வரணும்.